பட்டலந்த அறிக்கை.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று சொல்லப்படுகின்ற கிறிஸ்தவ மக்களின் ஒரு உன்னதமான நாளில் குண்டுவெடிப்புகள் செய்யப்பட்டு இப்போது 21ஆம் தேதி, ஏப்ரல் 21ஆம் தேதி வருகின்றது. உண்மையில் எங்களுடைய பெருமதியான ஜோசப் பரராசிங்கம் ஐயா, சந்திரநேரு ஐயா, ரவிராஜ் மற்றும் அடுத்ததாக சொல்லப்போனால் சிவனேசன் போன்றவர்கள் கடந்த யுத்த காலத்தில் வன்மமான முறையில் அவர்களது உயிர்கள் பறிக்கப்பட்டன. திருகோணமலையிலும் கூட எங்களுடைய ஒரு தமிழ் தலைவர் விக்னேஸ்வரன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். பொதுமக்கள், சமூக தலைவர்கள், மத தலைவர்கள் என்று பாரபட்சம் இல்லாமல், குழந்தைகள் என்ற பாரபட்சம் இல்லாமல் எல்லோரும் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆகவே இந்த இடத்தில் நாங்கள் இந்த ஆட்சியிலிருந்து எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம், பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றிய விடயத்தை நீங்கள் கையில் தூக்கி இருக்கின்றீர்கள். உண்மையில் நாங்கள் வரவேற்கின்றோம். ஆகவே இதற்கும் எங்களுக்கு நியாயம் வேண்டும் என்ற விடயத்தை இந்த இடத்தில் கூறிக்கொள்வதோடு.
பட்டலந்த அறிக்கை.
உடனடியாக ஈழத்திலே அரங்கேறிய இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணையை ஆரம்பிக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஏனென்றால் இனியும் காலத்தை கடத்தி கொண்டிருப்பது சாட்சிகளை அழிவடைய செய்யும், கண்கண்ட சாட்சிகள் மரணமடையக்கூடிய அபாயம் இருக்கிறது, ஆதாரங்கள் அழிவடையக்கூடிய சிதைவடையக்கூடிய அபாயம் இருக்கிறது. இந்த வதை முகாம்களை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் தமிழினத்துக்கு எதிராகவே பல வதை முகாம்கள் நடாத்தப்பட்டிருக்கிறது. வடகிழக்கிலும் பல இராணுவ முகாம்களில் உத்தியோகப்பற்ற வகையிலே பல சித்திரவதை கூடங்கள் நடாத்தப்பட்டிருக்கிறது. திருகோணமலையிலே கடற்படை முகாமிலே பலரை இரகசியமாக கடத்தி வைத்திருந்ததாக கூட தகவல்கள் வெளியாகி இருந்தது. ஆகவே சகல வதை முகாம்கள் தொடர்பாகவும் விசாரணைகள் நடாத்தப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்.